மேடையை அலங்கரிக்க வருகிறார் கோயம்புத்தூரை சேர்ந்த டி துரைசாமி ஐயா. அவங்க அதாவது ஜோதிட அனுபவங்களையும் திருமண காலமும் அப்படிங்கிற அடிப்படையில் பேச வருகிறாங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம் சார், என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய அனுபவத்தில் உள்ள ஜாதக கருத்துக்களை உங்களுக்கு சொல்லலான்னு நான் வந்திருக்கிறேன். முதல்ல ஓம் நம சிவாயா. என் தாய் தந்தையரையும் வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த ஜோ ஜோதிட ஆசான் குருமார்களையும் வணங்கி, இங்குள்ள ஜோதிட குருமார்கள், ஜோ ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட மாணவர்கள் அனைவரையும் வணங்கி, இந்த ஆதித்ய வித்யாலயாவின் ஆசான் ரவிஷ் ஜெயக்குமார் அவர்களையும் வணங்கி, என்னை உலகத்திற்கும் என் கருத்துக்களை உலகறிய செய்த அவர்களையும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய ஒரே உரையை உங்களுக்கு சமர்ப்பிக்க வந்துள்ளேன். நான் இப்போ இன்றைக்கி எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னென்னா, அதாவது ஒரு ஜாதகத்தை எப்படி பலன் சொல்லுவது அப்படின்னு. ஆனால் இது வரைக்கும் நிறைய மேடையில் நான் பேசியிருந்து போனோமே திருமண காலத்தை பற்றி தான் பேசியிருந்தேன். நிறைய பேர் திருமண காலத்தை அதாவது கேட்டவங்க பார்த்தவங்க எல்லாருமே துல்லியமாக இருக்குது அப்படின்னு நம்மளை பாராட்டினவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட படிக்கிறவங்களையும் நிறைய பேர் வராங்க. ஆனால் நான் வந்து ஒரு முற்றிலும் மாறுபட்ட புதிய கோணத்தில் திருமண காலம் எப்போ அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சி பண்ணேன். நான் பல குருமார்கள் கூட படிச்சிருந்தாலும் நிறைய புஸ்தகங்கள் வாங்கி படித்தாலும் எனக்கு அதெல்லாம் ஒத்து வரல. நான் தனிப்பட்ட முறையை நானே ஆராய்ச்சி பண்ணினேன். அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது திருமண காலம் எப்போ அப்படிங்கிறது அந்த திசா புத்தியின் அடிப்படையில் தான் திருமண காலம் அப்படின்னு ஊர்ஜிதமாக நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும்னு சொல்லி நிறைய மேடையில் நான் பேசியிருக்கேன். அதாவது ஒன்பது கூடைய திசை, அஞ்சு கூடைய புத்தி, ஒன்று கூடைய அந்தரத்தில் தான் திருமணம் நடக்கணும். சரி, இருந்தாலும் இப்போ ஒரு ஜாதகத்தை நிறைய பேர் திருமண காலத்தை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஜா ஜாதகத்துக்கு பலனு கூறுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு விளக்கலான்னு வந்திருக்கேன். பாருங்கள், இது ஒரு பெண்ணின் ஜாதகம். இந்த பெண்ணு பிறந்தது வந்து இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஒன்பது நாற்பத்தி அஞ்சு ஏஎம். இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம எப்படி பலன் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை பார்த்தது நம்ம எப்படி பலன் எடுக்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி, ஜாதகத்தை பார்த்ததும் உடன் பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஜாதகருடன் பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது துருவ கணிதம் தான் இப்போல்லாம் நிறைய பேர் எழுதி வச்சு சொல்கிறாங்க. நம்ம துருவ கணிதமெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. இந்த பெண்ணுக்கு பதி அதாவது இந்த பெண்ணுடைய பெண்ணுக்கு இளைய சகோதரன மூணாம் இடம். மூணாம் இடத்துல சனி சனி பகவான் உட்காந்துருக்கு. அந்த சனி பகவான் திதி சூனியத்தில் இருக்குது. அதாவது இது வந்து திருதியை திதியில் பிறந்ததுனால, திருதியை திரி திதியில் பிறந்ததுனால, அதாவது மகரமும் சிம்மமும் திதி சூனியம் அப்படிங்கும்போது இளைய சகோதரி இல்லை. இந்த பெண்ணுடன் பிறந்த இளைய சகோதரனோ சகோதரி இல்லை. அப்போ மூத்த சகோதரம் இருக்குதானா பதினோராம் இடத்தை எடுத்துக்கங்க. எளிமையாக சொல்லித்தரேன். அதாவது பாடம் நடத்துகிற மாதிரி தான் இருக்குது நான் சொல்லித்தரது எல்லாமே. இருந்தாலும் அந்த அது சாரத்தை எல்லாம் வச்சு இன்னும் துல்லியமாக சொல்லித் தருவேன். அது நேரடி வகுப்பில் சொல்லித்தரேன். இருந்தாலும் உங்களுக்கு எளிமையாக புரியிறதுக்காக இந்த ஜாதகத்தை போட்டேன். மூத்த சகோதரம் அப்படின்னா பதினோராம் இடம். பதினோராம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை பேர் உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துங்க. பாருங்கள், சூரியன் ஒன்று, செவ்வாய் ஒன்று, புதன் ஒன்று, ஜாதகரோட ஒன்று சேர்த்துனீங்கன்னா நாலு பேர். நாலுமே அது பெண் வீடாக இருக்கனால இவங்க வந்து நாலு பெண்கள், இவர் கூட பிறந்தவங்க நாலு பெண்கள். சரி, இவர் கூட நாலு பெண்கள் அப்படின்னா இவருக்கு வரப்போகிற ம கணவர் கூட எத்தனை பிற பேர் பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். இதை தான் மெயினாக நிறைய திருமண தகவல் மையம் வச்சுருக்கிறவங்களோ இல்லை ஜோதிட ஆர்வலர்களோ இதை மெயினாக தெரிஞ்சுக்கணும். வரப்போகிற கணவனோ இல்லை மனைவியோ உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம சொன்னாதான் அது நூறு சதவீதம் சரியாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்குவாங்க. பாருங்கள், லக்னத்துக்கு ஏழாம் இடம் தான் மன கணவர் ஸ்தானம் அப்படிங்கிறோம். அதை லக்னமாக வச்சுங்க. அதுக்கு பதினோராம் இடங்கிறது அவருக்கு மூத்த சகோதரன் சொல்கிறோம். அந்த மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய அந்த குரு போய் பதினொன்றுக்கு ஆறில் போயிடுச்சு. அப்போ மூத்த சகோதரம் இல்லை. அதாவது பாகை மூலியமாக ஜ அதாவது நட்சத்திரம் மூலியமாக நான் உங்களுக்கு தனியாக விளக்கம் தெளிவாக சொல்லுவேன். இருந்தாலும் இந்த மேடையில் எளிமையாக உங்களுக்கு புரிகிற அளவுக்கு சொல்கிறேன். அடுத்த வாட்டி வேணால் உங்களுக்கு தெளிவு பண்ணிக்கிறேன். சரி, மூத்த சகோதரம் இல்லை. அப்போ இளைய சகோதரம் இருக்குதான்னு பார்க்குறோம். அது சந்திரன். சந்திரனும் லக்னத்துக்கு பன்னெண்டில் போச்சு. அப்போ இளைய சகோதரம் இல்லை. அப்போ இவர் கூட பிறந்தவர் ஒருத்தர் தான். அப்போ ஒரே பையன்தான். அப்போ சரி, அப்போ வந்து வரப்போகிற கணவன் ஒருத்தர் தான் இருப்பார் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். சரி, மேற்கொண்டு இந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்லலாம், இந்த ஜாதகர் படிச்சிருக்கிறாரா அப்படின்னு பார்ப்போம். படிப்பு அப்படின்னா அதாவது மூணாம் இடம் வந்து ஒரு டென்த்து வரைக்கும் நம்ம, அதாவது என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன், மற்றவங்க அனுபவத்தை நம்மளுக்கு வேண்டியதில்லை. அதாவது பத்தாம் அதிபதியோ நல்லா இருந்து, அதாவது புதனும் நல்லா இருந்தால் ஒரு டென்த்து படிச்சிருப்பாங்க. டென்த்துக்கு மேலே ப்ளஸ் டூங்கிறது நாலாம் இடம். நாலாம் இடம் நல்லா இருந்து புதனும் நல்லா இருந்தால் அவங்க ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க. அப்புறம் அதுக்கு மேலே உயர்நிலை கல்வினா அஞ்சாம் இடத்தை எடுத்துக்கிறோம். அஞ்சாம் அதிபதி நல்லா இருந்து அஞ்சாம் அதிபதியுடன் எத்தனை கிரகம் சேருதோ அத்தனை டிகிரி அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். இது என்னுடைய அனுபவம். இதையை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மூணாம் இடம் சாதாரணமாக டென்த்து படிச்சிருப்பாங்கன்னு வச்சுங்க. இப்போ நாலாம் இடம், நாலாம் இடத்தை குரு பார்க்குது.
அப்போ இந்த இவங்க ப்ளஸ் டூ நல்லா படிச்சிருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்ல. அப்போ மூணாம் இடம் கெட்டு போச்சுன்னா டென்த்து கூட படிக்கலன்னு அர்த்தம். அது ஒரு ஜாதகம் போட்டு காட்டுறேன். அப்போ அஞ்சாம் இடம் அதுக்கு உயர்நிலை கல்வி. அஞ்சாம் இடத்தை எத்தனை கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க, மூணு கிரகம் பார்க்குது. அப்போ இந்த பெண் வந்து மூணு டிகிரி வாங்கியிருக்கு. மூணு டிகிரி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துட்டோம் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். அதான் நீங்கள் மற்றபடியெல்லாம் குழப்பிக்க வேண்டாம், எளிமையாக நான் உங்களுக்கு பாடம் நடத்துகிற மாதிரியே சொல்லித்தரேன். சரி, வரப்போகிற கணவர் படிச்சிருப்பாரா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம நம்ம பொருத்தம் பார்க்குறோம். முதல்ல திருமண பொருத்தம் பார்க்குறோன்னா முதல்ல இதை பார்த்துட்டு அப்புறம் திருமண பொருத்தம் பார்த்து பாருங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பெண்ணுக்கு வரப்போகிற கணவன் ஒரே ஜாதகத்தை வச்சு நமக்கு பார்க்கணும். இது கணவன் அப்படின்னு சொல்லிட்டோம். கணவனுக்கு நாலாம் இடத்துலையும் குரு இருக்குது, அவர் ப்ளஸ் டூ நல்லா படிச்சிருப்பார். சரி, உயர்கல்வி படிச்சிருப்பாரா அப்படின்னா அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துல மூணு கிரகம் இருக்குது. அவரும் மூணு டிகிரி வாங்கியிருக்காரு. அவர் மூணு டிகிரி வாங்கி ஆறு குடையவன் குருவோட சேர்ந்ததுனால அவர் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கிறார். இதே சேலத்தில் தான் இருக்கிறார். அப்போ கணவர் அதாவது உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், கணவருக்கு எத்தனை டிகிரி படிச்சிருப்பார் அப்படின்னு சொல்கிறான். இந்த பெண்ணுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், இந்த பெண்ணு படிச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறான். சரி, இவங்களுக்கு க அதாவது காதல் திருமணம் தான் நடந்தது. காதல் திருமணம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சாதாரணமாக நீங்கள் சொல்லுவீங்க, அதாவது அஞ்சு ஏழு சம்மந்தப்பட்ட காதல் திருமணம். ஆமாம்மா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கூடிய குரு ஏழு கூடிய சுக்கிரனு சேர்ந்தனால காதல் திருமணம் தான் வாஸ்து தான் ஒத்துக்கிறேன். ஆனால் சனி சம்பந்தம் இல்லாமல் காதல் திருமணம் நடக்காது. இந்த சனி பாருங்க லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குது, அதனால தான் காதல் திருமணம் நடந்தது. சரி, இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நிறைய பேர் நம்ம ஆளுங்க ஜாதகத்தில் ஜாதகத்தை எடுத்ததுமே செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லி சனி தோஷம், அப்புறம் கலத்திர தோஷம், இப்படி நிறைய தோஷங்களை அடிக்கிட்டே போவாங்க. தோஷம் இருக்கிறதுனால அவங்களுக்கு நடக்க வேண்டிய சம்பவங்கள் நடக்காமல் போகுதா, அதாவது ஒரு சுப நிகழ்ச்சியோ அசுப நிகழ்ச்சியோ நடக்காமல் போகுதா? அதனால் ராகு கேதுக்களை நம்ம ஒரு கிரகமாக தான் எடுத்துட்டோமே தவிர அதாவது தோஷ கிரகமாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். ஆனால் நானும் ஜோதிடராக ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறேன் அப்படின்னா நானும் தோசை பரிகாரம் பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன்னா, எட்டாம் இடம் கெட்டு போனால் மட்டும்தான் நான் ஒரு பரிகாரமாக எடுக்கிறேனே தவிர இந்த ராகு செவ்வாய் தோஷத்துக்கெல்லாம் எடுக்கிறதில்ல. ஒன்றில் ரெண்டில் ராகு இருக்குதுன்னா வேகமாக பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதே ரெண்டில் புதன் இருந்தாலும் வேகமாக பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பொய் பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர, சரி, இது இன்னொரு இந்த ஜாதக பலனுக்கு வந்துடுவான். இவங்களுக்கு சொந்த வீடு இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறக்காக இந்த பலன் சொல்கிறோம். நாலாம் அதிபதி நம்ம மூணுக்கு போனாலும் ஆட்சி வீட்லேயே இருக்குது, அப்போ சொந்த வீடு இருக்கும். சரி, இவருக்கு பூர்வீக சொத்து இருக்குமா? பூர்வீகம்னா அஞ்சாம் இடம். அஞ்சாம் அதி அஞ்சுமா அஞ்சாம் அதிபதி போய் லக்னத்துக்கு பத்தில் இருக்குது.
பத்தில் இருந்தாலும் இந்த சொத்து அப்படின்னு சொன்னால் நாலாம் இடத்தையும் செவ்வாயையும் பார்க்கணும். அப்போ அந்த செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது ஏழாம் பார்வையாக. அப்போ பூர்வீக சொத்து உண்டு அப்படின்னு அர்த்தம். எத்தனை சொத்து இருக்கும் அப்படின்னா அஞ்சாம் இடத்தை எத்தனை கிரகம் பார்க்குதோ அத்தனை சொத்து இருக்கும். இது உங்கள் ஜாதகத்துலேயும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். சரி, அதே போல் வரப்போகிற கணவருக்கு சொத்து இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வரப்போகிற கணவனுக்கு நாலாம் அதிபதி சூரியன் போய் அஞ்சில் இருக்குது. அஞ்சில் இருக்குன்னா அது பூர்வீக சொத்தாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அஞ்சாம் இடத்துலையே அஞ்சாம் அதிபதியும் ஆட்சியாக இருக்குது. அப்போ அவருக்கு பூர்வீக சொத்து, அதாவது ஒன்று ரெண்டு மூணு மூணு சொத்து நாலு சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது வரப்போகிற வரன் படிச்சிருக்கா, அவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவருக்கு சொத்து இருக்கா, இப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி பலன் எடுக்கிறதுக்குன்னு ஒரு எளிமையாக ஒரு ஜாதகத்தை கொடுத்துருக்க. சரி, இவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கும் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி கூட எத்தனை கிரகம் சேர்ந்திருக்கோ அத்தனை குழந்தைகள். அஞ்சாம் அதிபதி கூட குரு சுக்கிரன் ரெண்டு கிரகம் சேர்ந்திருக்கு, இரண்டு குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். வேற என்ன இதில் எடுக்க போகிறோம்? இப்போ திருமண காலத்துக்கு வருவான். இந்த பெண்ணுக்கு சுக்கிர திசை கேது புத்தி ராகு அந்தரத்தில் தான் திருமணம் நடந்தது. ஆனால் காதல் திருமணம்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னுடைய விதி வந்து நிறைய மேடைகளை சொல்லியிருக்கிறேன். அதாவது திசாநாதன் ஒன்பது அஞ்சு ஒன்று, அதாவது இது வந்து திசை, இது புத்தி, இது அந்தரம். இது சம்பந்தம் இல்லாமல் ஒருத்தருக்கு திருமணம் நடக்காது. ஆனால் இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி சுக்கிரன் செவ்வாய் இதெல்லாம் எனக்கு சரி வரல, மற்றவங்களுக்கு எப்படி அது தெரியாது, அதையே நான் எடுக்கிறதே இல்லை. அது ஒரு சதவீதம் கூட எடுக்கிறது இல்லை. திசை வழியாகத்தான் நம்மளுக்கு செயல்பாடுகள் கொடுக்குது. ஒன்றும் இல்லை, இவருக்கு பாருங்க, இப்போ சூரிய அதாவது இப்போ சூரிய திசை நடக்குது, இல்லை சந்திர திசை நடக்குது, சந்திர திசை நடக்குது. கணவனுக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்து திசை நடத்துது. இந்த லக்னத்துக்கு ஆறு கூடைய அதாவது சுக்கிரனும் எட்டு கூடையும் நாலாம் இடத்துல இருக்குது. நாலாம் இடத்துல இருந்து இந்த நாலாம் இடத்துல இருந்ததுனால இவருக்கு ஆறு எட்டு சம்பந்தப்பட்டதுனால இவரோட இந்த பெண்ணின் கணவருக்கு இதய ஆப்ரேஷன் சொன்ன செஞ்சாங்க இந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அதாவது நாலாம் இடம் இதயத்தை குறிக்கக்கூடியது, ஆற்றை குறிக்கக்கூடியது, சந்த அதாவது பன்னெண்டாம் இடம் மருத்துவத்தை குறிக்கக்கூடியது. இவருக்கு ஆர்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது எப்படின்னு உங்களுக்கு பாடம் நடக்கும் போது தெளிவாக சொல்கிறேன், இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன் நான். இப்படி ஒரு சம்பவம் எப்போ நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத நம்ம எளிமையாக எடுத்துக்கிறோம். இவருக்கு பாருங்க, கே சுக்கிர திசையில திருமணம் நடந்தது. சுக்கிரன் எப்படி ஒன்பதாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் அப்படின்னு கேட்பீங்க. அதாவது ஒன்பதாம் அதிபதி சனி பகவான். ஆனால் இப்போ அந்த சுக்கிரன் என்ன சாரம் வாங்கியிருக்கு, கேது சாரம் வாங்கியிருக்கு.
அதாவது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் சந்திரன். அந்த சந்திரன் சந்திரன் ஆனால் சுக்கிர திசையில் திருமணம் நடந்தது. இந்த சுக்கிரன் வாங்கியது கேது சாரம். அந்த கேது ஒன்பதாம் அதிபதியான சந்திரனை பார்த்ததுனால சந்திர திசையில் திருமணத்தை கொடுத்தது. அஞ்சு கூடிய குரு புத்தியில் திருமணத்தை கொடுத்தது, அதாவது புத்தியில் திருமணத்தை கொடுத்தது. லக்னத்தை ப லக்ன லக்ன லக்னத்தை பார்த்த ராகு, அதாவது அஞ்சு அதாவது ரெண்டு கூடையவன் லக்னத்தை பார்த்ததுனால இந்த லக்னாதிபதி செவ்வாய் ராகுவை பார்த்ததுனால ராகு அந்த இடத்துல திருமணத்தை கொடுத்தது. இப்படி எளிமையாக ஒரு ஜாதகத்தை வச்சு திருமண காலம் எப்போ அப்படின்னு சொல்லிடலாம். இந்த பொண்ணு வந்து இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஆறில் பிறந்தது. அதாவது இந்த நம்ம போகிற தேதி டைமெல்லாம் கரெக்டாக வரணும். நீங்களும் ஆராய்ச்சி பண்ணி நீங்களும் பல ஜோதிடர்களை உருவாக்கணும், பலருக்கு நல்ல வழி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தெளிவாக விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த பெண்ணு பாருங்கள், இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பிறந்தது. மூணு பத்துக்கு ஏஎம்ல பிறந்தது. இந்த பெண்ணுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசில் தான் திருமணம் நடந்தது. நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்? அதாவது நம்ம சொல்லுவாங்க, நிறைய பேர் நான் படிக்கும்போது சொன்னேன், கோச்சார குரு வந்து அந்த குரு சுக்கிரனு செவ்வாயை தொடும்போது திருமணம் நடக்கும். எத்தனை வாட்டி அப்போ கோச்சாரத்தில் வந்திருக்கும்? பன்னெண்டு வருஷம் ஒரு வாட்டி குரு வந்திருக்கும் இல்லையா? எத்தனை வாட்டி தொற்றுக்கும் அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் என்ன பண்ணேன், திசா புத்தி அடிப்படையில் தான் அந்த திருமண காலத்தை எடுத்துட்டேன். இந்த பெண்ணுக்கு அதே போல் ஏழில் சனி இருந்தால் திருமணம் லேட்டாகும். லேட்டாகுன்னா சரி எப்போ லேட்டாகும் அப்படின்னு சொல்லணும். அதை சொல்ல மாட்டாங்க. இந்த பெண்ணு பிறக்கும்போது சந்திர திசை, சந்திர திசை ஒரு ஒரு மாதம் எட்டு நாள் தான். சரி, இதிலிருந்து நம்ம திசா பற்றி கணக்கு போடுவோம். சரி, இதுக்கு முன்னாடி நம்ம உடன்பிறப்புகளை சொல்லுவோம். இந்த லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் போய் சூரியன் சாரம், லக்னத்துக்கு எட்டு கூடையவன் சாரம் வாங்கினால மூத்த சகோதரம் இல்லை. அப்போ இது பெண் ஜாதகம். அப்போ இந்த பெண்ணு தான் மூத்தவர்கள். இதுக்கு இளைய சகோதரன் குரு. அந்த குருவை எத்தனை கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க, ரெண்டு மூணு நாலு கிரகம் பார்க்குது. ஆனால் சூரியன் லக்னத்துக்கு எட்டுக்கூடிய சாரம் பெற்ற இந்த மூணு கிரகத்தை கழிச்சிருங்க. மூணு கிரகத்தை கழிச்சிட்டிங்கன்னா ரெண்டு கிரகம், அதாவது குருவும் அந்த சந்திரனும் சேர்ந்தா அப்போ ரெண்டு. அப்போ இளைய சகோதரர்கள் ரெண்டு பேர் இந்த பெண்ணுடன் பிறந்தவங்க. சரி, வரப்போகிற கணவன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஏழாம் இடம் இது லக்னமாக வச்சுங்க. இதுக்கு பதினோராம் அதிபதி நீசமாயிடுச்சு. அப்போ வரப்போகிற கணவனுக்கு மூத்த சகோதரனோ சகோதரியோ இல்லை அப்படின்னு அர்த்தம். சரி, இளைய சகோதரி இருக்குமா, சகோதரனோ சகோதரியோ இருக்குமா அப்படின்னா லக்னத்துக்கு மூணுல நாலு கிரகம் இருக்குது. சுக்கிரன் நீசம், இதை விட்டுருங்க. அப்போ மூணு பேர். அப்போ ஜாதகரோட அதாவது வரப்போகிற கணவருக்கு உடன் பிறந்தவர்கள் மூணு பேர் அப்படின்னு எளிமையாக சொல்லிடலாம். சரி, அதே போல் இந்த பெண் படிச்சிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
நாலுல கேது ஞானக்காரகன் நல்லா இருக்கிறான். ஆனால் அந்த நாலாம் அதிபதி செவ்வாயை நாலாம் இடத்தை பார்க்கறனால படிச்சிருக்கு. அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது, வேற எந்த கிரகம் பார்க்கல. அப்போ இந்த பெண்ணு ஒரு டிகிரி வாங்கியிருக்கு. சரி, வரப்போகிற கணவன் படிச்சிருக்குமா அப்படின்னு நான் பார்க்குறோம். கணவனுக்கு நாலாம் இடத்துல ராகு, நாலாம் அதிபதி பன்னெண்டில் போயிடுச்சு. மூணாம் இடம் தன் பத்தாவது வரைக்கும் சொன்னேன், அங்கே புதன் இருக்குது. அப்போ கணவன் ஒரு பத்தாவது தான் படிச்சிருக்காரு, இந்த பொண்ணு டிகிரி படிச்சிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமில்ல. இது போல் பலன் சொல்லிக்கிங்க. சரி, இந்த பெண்ணுக்கு திருமண காலம் அப்படின்னு பார்க்கலாம். திருமண காலம் ஏன் லேட் ஆகுது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ச சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய் ஒரு ஏழு வருஷம், செவ்வாய்க்கு அடுத்து ராகு ஒரு பதினெட்டு வருஷம். அப்போ போட்டோம்னா எவ்வளோ ஆச்சு? இருபத்தஞ்சி வயசு. அப்போ இருபத்தஞ்சி வயசில் திருமண காலம் தானே. அப்போ ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னு பார்க்குறோம். என்னுடைய ரூல் படி ஒன்பதுக்கு சம்மந்தப்பட்டாத திருமணம், இது பத்தில் இருக்கனால நடக்கலை. சரி, ராகுக்கு அடுத்து குரு வந்து குரு திசையில் நடந்திருக்கலாமே. குரு வந்து ஒன்பதாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக நடத்துது, பார்க்குது. அப்போ குரு திசையில் நடத்திருக்கலாம்ல, ஏன் நடக்கலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ குருவுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் பலமாக இருக்கணும். இந்த பாயிண்ட்டு நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அதாவது திசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன் பலமாக இருக்கணும். இந்த திசாநாதனான குருவுக்கு வீடு கொடுத்தவன் நீசமாயிட்டான். அப்புறம் எப்படி குரு திசையில் திருமணம் நடக்கும்? குரு திசையான பதினாறு வருஷத்தில் திருமணம் நடக்கலை. குருவுக்கு அடுத்து சனி திசை வரும்போது தான் திருமணத்தை கொடுத்து. சனி எப்படி ஒன்பதுக்கு சம்மந்தப்படும்? லக்னத்துக்கு ஏழு இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுனால சனி திசையில் திருமணத்தை கொடுத்தது. அது சரி, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த லக்னாதிபதி யார்? சனி பகவான். அது போய் ஏழில் இருக்குது. ஏழாம் அதிபதி யார்? அதாவது சந்திரன். சந்திரன் போய் இங்கே அந்த சனிக்கு மூணாம் இடத்துல இருக்குது. அப்போ மூணாம் இடம்னா இளையவர் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ வரப்போகிற கணவர் இளையவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த பெண்ணை விட பத்து வயசு குறைவான கணவர் தான் அவருக்கு மனைவியாக, அதாவது கணவராக அமைஞ்சார். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்னா, எப்படி எடுத்துக்கிறேன்னு பாருங்கள். லக்னாதிபதி ஏழில் போய் உட்கார்ந்துருக்காரு சனி பகவான். ஏழு குடையவன் சனி பகவானுக்கு மூணில் இருக்கிறனால கணவர் இளையவர் அப்படின்னு நம்ம எடுத்தோம். இப்படித்தான் நம்ம ஜாதகத்துக்கு பலன் எடுத்துக்கணும். பாருங்க, இது வந்து ஒரு பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்தவர். அதாவது எட்டு பதினஞ்சுக்கு பிறந்தார் பிஎம். அதாவது தனுசு லக்னம், மூணில் ராகு, சனி அஞ்சில், சூரியன் புதன் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன் கேது, இது இங்கே குரு.
இவர் பிறக்கும்போது சுக்கிரன் சுக்கிரன் எட்டு பதினொன்று நாலு. இப்போ எழுபதில் பிறந்தவர். இவருக்கு போன வாரம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்ததுங்க, அனுபவத்தில் நம்ம சொல்கிறோங்க. இப்போ எழுபதில் பிறந்தாருன்னா இப்போ என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அப்போ எவ்வளோ ஆச்சு? ஐம்பத்தஞ்சு வயசாச்சு. ஐம்பத்தஞ்சு வயசானாலும் அவருக்கு கல்யாண ஆசை போகலை. அவர் எனக்கு எப்போ கல்யாணம் ஆகுங்க, ஏதாவது ஒரு பரிகாரமாவது பண்ணி எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. பாருங்கள், ஐம்பத்தஞ்சு வயசாகியும் கூட கல்யாண ஆசை போகலை, இன்னும் கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படிங்கிறார். சரி, ஏன் இது வரைக்கும் அவருக்கு கல்யாணம் ஆகலை? அப்போ ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பலரும் பல விதத்தில் சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த தோசை இந்த தோசை, இதில் என்ன தோசை இருக்குது? செவ்வாய் ஏழில் இருக்குது, அது ஒன்று தானே தோஷமாக எடுத்துக்குவீங்க. அப்போ இல்லை ரெண்டு கூடையவன் நீச்சமாயிருச்சு, அதனால குடும்பம் அமையல, ஏழாம் இடம் அமையல. அப்படி பார்த்தா எத்தனை பேர்த்துக்கு அது போல் நீங்கள் சொல்லுவீங்க? எல்லாத்துக்குமே தோஷம் இருக்குது, ஆனால் எல்லாத்துக்கும் திருமணம் ஆகுது இல்லை. ஆனால் என்னுடைய விதி என்னென்னா, அந்த ஒன்பதுக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் திருமணம்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இவருக்கு ஒன்பதுக்கு சம்மந்தப்படுதான்னு பாருங்கள். சூரியன் பிறக்கும்போது சூரிய திசை எட்டு வருஷம், சூரியனுக்கு அடுத்தது அதாவது சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்தது சூரியன் ஒரு ஆறு வருஷம், சூரிய அதாவது சூ அதுக்கு அடுத்தது சந்திரன் ஒரு பத்து வருஷம். அது போட்டிங்கன்னா எவ்வளோ ஆச்சு? இருபத்தி நாலு வயசாச்சு. அப்போ எழுபதில் பிறந்தவருக்கு எழுபத்தி இருபத்தி நாலு வயசில் கூட திருமணம் நடக்கலாம்ல. ஆனால் சந்திரன் என்ன பண்ணியிருக்கார்? சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் நல்லா இருக்குன்னு சொன்னார். சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் லக்னத்துக்கு ஆறுக்கு போயிடுச்சு. அதனால சந்திர திசையில் அன்றைக்கி நடக்கலை. சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய் வந்தது. செவ்வாய் ஒரு ஏழு வருஷம் போட்டோம்னா கூட முப்பத்தொன்று ஆச்சு. செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை பார்க்கல, ஒன்பதாம் அதிபதியின் சாரம் வாங்கலை. செவ்வாய்க்கு அடுத்தது ராகு வந்தது. ராகு அதே போல தான், ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமாயிட்டான், அதனால ராகுலையும் பதினெட்டு வருஷம் நடக்கலை. ராகுக்கு அடுத்தது குரு, குரு ஒரு பதினாறு அப்படின்னு போட்டால் குரு அதே போல தான், குரு அந்த ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கல, ஒன்பதாம் அதிபதியும் பார்க்கல. அப்போ இவருக்கு எப்படி திருமணம் நடக்கும்? அப்போ என்னுடைய ரூல்ஸ் வந்து ஒன்பதுக்கு சம்பந்தப்பட்டாதான் திருமணம். ஒருத்தருக்கு சம்பந்தப்படணுன்னா திருமணம் இல்லை, ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம். அப்போ லேட்டாக திருமணம் நடக்குன்னா ஒன்பதாம் இடம் எத்தனை எந்த வருஷம் எத்தனை வருஷம் கழித்து தொடர்பு வருதோ அப்போ தான் திருமணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே வேறு குழந்தை பேர், என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். குழந்தை பேருக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் அதிபதி குரு, இதைத்தான் நான் நானும் படித்தேன், நீங்களும் படிச்சிருப்பீங்க. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் திசாநாதன் லக்னத்துக்கு சம்பந்தப்பட்டாதான் குழந்தை பேர். எந்த ஒரு திசை நடக்குதோ அந்த திசை லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ சம்பந்தப்பட்டாதான் குழந்தை பேர். சம்பந்தப்படலைன்னா குழந்தை இல்லை, குழந்தை பேர் இல்லை. அது நிறைய பல நூறு ஜாதகங்களில் ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நான் பலன் எடுக்கிறேன். அதே ஒருத்தருக்கு திருமண பிரிவு அப்படின்னா அதாவது நாலு ஏழு எட்டு பத்து பனிரெண்டில் ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தாலும் அது பிரிவை தரும். அது எந்த கிரகமாக வேணா போது இந்த தோஷம் தோஷத்தினால பிரிவு வந்தது இதெல்லாம் சொல்லாதீங்க. இது அனுபவ ரீதியாக நீங்கள் பார்த்து இந்த பலன் எடுத்துங்க அப்படிங்கிறக்காக சொல்ல வரேன். சரி சார், இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு அளித்த அகத்திய ஜோதிட குழு குழு குழுவினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஐயா அவங்க கோயம்புத்தூர்லேருந்து வருகை புரிந்து துரைசாமி ஐயா அவங்க ஜாதகம் பலன் அறிதலும் திருமண காலமும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நம்ம கருத்தரங்களை ஒரு அஞ்சு கருத்தரங்க அடிப்படையில் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிற கருத்து திருமணத்துக்குள்ள ஒரு புதுவிதமாக இருக்கிறதுனால ஐயாவை தொடர்ந்து அழைச்சி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மக்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் சேனலில் பாருங்கள், ஏகப்பட்ட பேர் பார்த்து நல்லா வருமா நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதாவது சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயாவை தொடர்ந்து அழைச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா மீண்டும் மீண்டும் அவரை மெருகேற்றும்படி திருமணத்தில் புது விதமாக ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது ஒரு புது கருத்தை பதிவு பண்ணுறாங்க. சரிங்களா? நம்ம திருமண கருத்துக்கள் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பட் அவர் கோணத்தில் அவர் பண்ணுறாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாலுமே அது பாராட்டு விதமாக ஐயா அவங்களுக்கு பொன்னாடை போத்து விதமாக வாங்க ஐயா, நீங்களே போட்டுருங்க. ஆ போடுங்க.